ஓகே, இந்தாக்கா. ம் அக்கா, இது உனக்கு, இது எனக்கு. ஐநூறுரூவா மட்டும் பாவம். அக்கா, மாப்பிள்ளை வர டைம் ஆயிடுச்சு. நீங்கள் அவர்கிட்ட காசு வாங்கி என்னமாச்சு லிப்டிக்கு மேக்கப் செட் வாங்கணும்.
ஆமா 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 ஆமா.
அவர் நேரம் வந்துக்கிட்டு இருப்பார். பாப்போம்,
ம், காசு தருவாரா?
தன்னா தருவா இருக்கா?
நிஜமாவா?
நிஜமா நைமா காசு சம்பாதிக்கல அக்கா. பா ஆமாம், இப்போ பாரு,
ஆமாவா? எனக்கு தெரியாது, உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தெரியுமில்லக்கா, நான் பார்த்துருக்கல அக்கா. நைட்டாண்டி வந்துட்டான் பாரு.
ஆமா ஆமா.
காசு அப்புறம் புட்டிக்கிட்டு இருக்கா.
ம், ஆமா ஆமா. வார்த்தை சும்மா.
ஏ ஏ பிடிங்க பிடிங்கடி, பைக்கை பிடிங்கடி. ஏ ஏ ஏ ஏ எப்படி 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 இப்படி
என்னாச்சு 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 என்னாச்சு?
என்னாச்சு? பார்த்து அந்த சைஸ் கேட்டப்பல பைக் வாங்க சொன்னேன். இப்போ தண்டி.
அடியே நாத்தம் பிடிச்சிங்களா?
அண்ணா ஆ ஆ
என் சாசு பைக் கேட்டா சின்ன பசங்க பைக் கொடுக்குறாங்கடி. ஆ எல்லாம் இன்னைக்கு வித்தாச்சுடி. சொன்னா சரோஜா காலை மூஞ்ச பார்த்துட்டு சொன்னா எல்லாம்
ஆ
ம்,
வித்தாச்சு. நல்லா வியாபாரம் இன்னைக்கு.
ஆமா.
சரி, அன்னைக்கு நல்லா யாரும் ஓடிஞ்சுல, காசு கொடுங்க மச்சான்.
ஏய் எங்கடி வியாபாரம் போச்சு? உங்க மாத்திரை மூச்சிட்டு போட எல்லாமே கடனாக போச்சுடி.
என்ன
ஏய், நல்ல முன் அல்லட புல்லட் நல்ல மூஞ்சி பார்த்ததா, அதுக்கு நல்ல வியாபாரமா இருக்கா?
ஆ கடனாக போச்சுடி எல்லாமே. ஆ ஆ வியாபாரம்லாம் வியாபாரம்லாம் ஒன்றும் ஆகலை.
யாருக்கா ரொம்ப
இங்கே பாரு, எல்லாம் கடன் தான். நாளைக்கு தான் த தரேன்னு சொல்லியிருக்காங்க காசு. மூஞ்ச பார்த்து நக்கியும் போயிடுச்சுடி எல்லாமே.
அப்படியெல்லாம் சொல்லுவானா?
ஆ
சும்மா சும்மா சொல்லுவாருக்கா.
நமக்கு காசு வேணும்.
ஏய் இறங்கி கீழே.
ஏய் உக்காடி.
ஆ நான் ஒன்று அந்த வண்டியை நான் ஊற்றினா அப்படி இருக்கும்.
ஏய் பைத்தோம் இறங்கிடி. ஏய் கேவலமாக இருக்கும். ஏய் சி இறங்குடி. ஏய் இறங்கி கீழே, இறங்கி கீழே.
நானும் நான் உக்கானே.
ஏய் எனக்கு டயர்டாக இருக்கு, நான் போய் குளிக்கணும் சரியா?
ஆ
இறங்கு இறங்கு.
ஏய், நீ தேடனா என்ன என்ன, நமக்கு காசு வேணும், நான் ஷாப்பிங் போகணும், குடு.
காசா? ஏய் காலைல ஒரு மூஞ்ச பார்த்தா விலகுதுன்னு பார்த்தா ரெண்டு மூஞ்சம் பார்த்தா ஒன்றுமே விலகலடி.
அதுக்கு வியாபாரம் நல்ல வியாபாரமா சொல்ற, இப்ப வியாபாரமே இல்லை.
வியாபாரம் வியாபாரம் ஆச்சு எல்லாமே நக்கி நக்கின்னு போச்சுடி.
ம், என்னத்த?
ஆ எல்லாமே கடனா கடனாக போச்சுடி எல்லாமே.
நக்கிக்கிட்டு போய் சூத்தா வைக்கிறேன்.
ஒன்றும் இல்லை, நாளைக்கு சம்பாரிச்சு காசு தரேன் உனக்கு சரியா? எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்றும் இல்லடி, ஒன்றும்
சரி காட்டு பார்க்கலாம்.
விட மச்சான், ரொம்ப நாச்சு
இல்லடி. ஏய் விடுங்க விடுங்கடி விடுங்க.
புட்டிக்காக்குறேன்.
குடுடா.
ஏய் அதான் காசு இல்லை சொல்கிறேன்ல, விடுங்கடி. ஆ ஆ
ம் சரியா, காசு இல்லை, ஒரு நூறுரூவா இல்லை, போய் யாருக்கு ஐம்பது ரூபா எடுத்துக்கலாம்.
ஏய் காசு ஒரு ரூபா பத்து ரூபாய் இல்லை என்கிட்ட. கொம்னு இருங்க விடுங்க.
அப்படியே
சத்தியமாக காசு இல்லை என்கிட்ட, காசு இல்லடி. நாளைக்கு வியாபாரம் சின்ன தரேன்னா நாளைக்கு தரேன், நாளைக்கு தரேன்னா
அப்போ நாளைக்கு தரு. ம்
கண்டிப்பா தரோம்.
கண்டிப்பாக தருவேன் நாளைக்கு. சுடுதண்ணி போட்டியா இல்லையா?
குண்டி கைகளுக்கே சுடுதண்ணி இல்லை, நீ நான் மூஞ்சி கையில் நீ சுடுதண்ணி, நீ சுடுகாடு மூஞ்சிக்கு போட.
ஆ
ம்
ஏய் சரி, நான் பச்சை தண்ணி குடிக்கிறேன் விடு. சரி
பச்சை தண்ணி இல்லை, இருக்கிறதுக்கு தோட்டத்துக்கு போட்டேன், போ.
பச்சை தண்ணி குடிக்கிறேன்.
ம், போ.
அக்கா, அவங்க காசு இருக்குக்கா, கொடுக்க மாட்டாங்க.
அம்மா கொடுக்கவே கொடுக்க மாட்டது.
அப்புறம் காசு இருக்குக்கா.
இவ்வளோ கிட்ட காசு காட்டினா ஊதிடுவாங்க. ஆ அப்படியே பத்திரமா தேய்ச்சிக்கணும் காசை. அப்பாடா பெரிய பணமாக போல பணம். காசு காசு காசுன்னு அலையிறாங்க. சரி இவ்வளோ கிட்டனா எப்படி குடும்பம் நடத்துதுன்னு தெரியலையே. ஏய் சரோஜா, சோப்பு இருக்காடி குளிக்கிறதுக்கு?
என்ன சோப்பா? ஆசிட் இருக்க.
ஆசிடெல்லாம் வேணாம்.
வேணுமா?
சோப்பு இருக்கா? வரும்.
Acid, pure acid.
ஏய், யாருடி பாத்ரூம் போய் தண்ணி ஊற்றுற?
நீ ஊத்துடா நாய்.
நான் ஊற்றுவா?
ஆ
ஆ, அப்படி ஊற்றுறேன்டி.
ஆ ஊத்து போடா.
எல்லாம் நேரம் ஊற்றுறேன் ஊற்றுறேன்.
காக்கா இதை காட்டு. அக்கா காசு வச்சிருக்கேன். நோட்டு மட்டும் வச்சுக்கலாம். ம், ஒரு நோட்டு மட்டும் சோக்கு. ஆ, இப்போ வந்து எவ்வளோக்கா? பாதி எனக்கு பாதி. இது ஐநூறுரூவா மட்டும் அவங்க கட்டி கொடுத்து. நூறு இந்தாக்கா. ம், அக்கா இது உனக்கு, இது எனக்கு. ஐநூறுரூவா மட்டும் பா, குறைச்சிக்கோ. அங்கே போய் அங்கே போய் அங்கே போய். வா போயிடுவோம்.